Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் செலேரியோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அஞ்சு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா செட்டக்ஸை ப்ளஸ்ஸு ஏபிஎஸ் இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும். இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. இந்த காரோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், alloy wheel, touch screen வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் மாதிரியா நிற்கிறது தான் போட்டிருக்கு. டயர் படம் பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் எண்பத்தி ரெண்டு எம் நாற்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. ஒரு ஓனர், பெட்ரோல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு.